இது ஆண் நண்டு.
இல்லை, இது அப்படி உள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நடுக்கடலில் குளித்த வீடியோவை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதில் உள்ள தொடர்ச்சியான வீடியோ தான் இந்த வீடியோ. மீண்டும் போட்டில் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, கடலில் குளித்ததுனால உடம்புலாம் பிசு பிசுன்னு இருக்கும் உப்பு தண்ணியில். அதனால் நல்ல தண்ணியில் குளிப்பதற்காக நம்பியாற்று தண்ணி கடலில் சேரக்கூடிய இடம் இடிந்த கரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு இடத்துல இருக்குது. அதனால் அங்கே போய் உடம்பை ஃப்ரெஷ் ஆக்கிக்கிடலாம் அந்த தண்ணியில் குளித்து அப்படின்ட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். போகிற வழியில் நிறைய போட் ரேசிங்லாம் நடந்தது. அதில் ஒரு காட்சி தான் இது. மீண்டும் அவர்கள் எங்களை அந்த போட்டை நாங்கள் போகிறத பார்த்து எங்களை ஃபாலோ பண்ணி வந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு கரெக்டான முறையில் போயிட்டோம். அங்கே போய் பார்த்தாச்சுன்னா தண்ணி குளிக்கிற அளவுக்கு இல்லை, நார்மலான ஒரு இது இருந்தது. அதனால் அதை குளிக்க முடியலை. சரி, அங்கே என்ன மீண்டும் இருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அந்த பகுதியில் வந்து நண்டு அதிகமாக மணலில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கே உள்ள நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட எப்படி மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய நண்டை வந்து நம்ம எப்படி எடுப்போம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து முறையாக சொல்லி தந்து அந்த நண்டை பிடிச்சி அதை கயிறு கட்டி எல்லோரும் எப்படி விளையாடுறாங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். செமையாக நல்லா ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துக்கிட்டே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.
என்னடா ஒன்று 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 ஒன்று.
எத்தனை இருக்கு?
ஆ சரி, இது வேற நண்டோ?
அதே நண்டு இல்லை, இது அப்படி உள்ள இருந்ததுனால தான் மஞ்சள் கலர்.
இது ஆண் நண்டு.
எல்லாம் ஒன்று ஒன்று தான்.
பொண்ணு நண்டு பின்னால
எடுத்துட்டு பிடிச்சிக்கிறியா? விட்டுருவியா? பிடிச்சிக்கிறியா? விட்டேனே போச்சு. கை ரெண்டு கடிச்சிருவேன். நீ பிறகு நீ பிடிக்க முடியாது, விடு. சரி, நண்டை அப்படியா?
நீ வையன்.
இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு நான் வந்ததே கிடையாது.
இதுவரை வந்ததில்லை.
இதுவரை வந்ததே கிடையாது. இதெல்லாம் வந்தது உண்டு சாச்சா. இந்த இடத்துக்கு வந்தது உண்டு.
ஆ, இது உள்ள வந்தது இல்லை.
இல்லை இல்லை, உள்ள இல்லை. இதெல்லாம் நாங்கள் வந்து படுத்து கிடந்து தூங்குற இடம்லாம் இதெல்லாம்
நைட்டுக்கு.
பெரும்பாலும் இங்கே வரமாட்டாங்க. ஏற்கனா சுனாமியோட அவங்க
அண்ணன் தம்பி,
மாமாவுடைய தம்பி அவங்க இறந்துட்டாங்க.
இந்த சைடு தான்.
இதில் தான், இதே இதெல்லாம்
இது மாதிரி நரம்பு மாதிரினா இது
இதாக்கா இதாக்கா.
மாமா நீங்களா குடிச்சிய?
ஒரு ஆள் தான் பரவாயில்ல, நீங்க மூணு பேர் உள்ள கிடக்கியா?
இங்க ஒரு வாட்டர்
நண்டு எங்கேயோ இடம் மாதிரி.
இல்ல அங்க ஒரு இதுல ஒரு வாட்டர் என்ன இருக்கு? இங்க இருக்கு நண்டு. என்ன லே லே லே, ஏன் சாரம் இழுக்காத.
கண்ணு மேல தான் வச்சிருக்கேன்.
ஒரு கால் இல்லைன்னு நினைக்கிறேன்.
புடி புடி.
பெரிய நண்டை புடி.
மேல புடி.
அது என்கிட்ட கொண்டோ.
கீழே வச்சு தான் பிடிக்கணும்.
வேண்டாம், பயமா இருக்கு.
ஆமா பிடிக்கியா?
வேண்டாம்.
பாக்கெட்ல வை.
இருந்தாலும் கட்டாயம்.
கடி, கை விரல விடு. கடி. ஒரு பிரஸ் பிரஸ் பண்ணுது, செம்ம வலி வலிக்கு. ஏன் நீ சும்மா ஏறியாது என்ன போட்டு கடிக்குது.
நீ விடல. பிடிக்க முடியுமா உனக்கு கையால? அது கண்ணு தானே முன்னாடி இருக்குது. இப்படியே கண்ணு தூக்கி காமி, தூக்கி காமிடா.
நண்டு குடு, யான் நண்டு குடுல.
Super super super. கடற்கரை ஓரத்தில் நண்டு பிடிச்சி விளையாடும் போது டயம் எப்படி போச்சுன்னே தெரியலை. சரி நம்ம கிளம்புவோம் வீட்டுக்கு, இப்போ போனால் தான் கரெக்டான நேரத்தில் வீட்டில் போய் நம்ம சேர முடியும்னு சொல்லி அங்கேருந்து போட்டை எடுத்துகிட்டு இடிந்தகரை பக்கம் வந்தாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்கள் SamKaka. பாய்.